அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில மாதங்களாகவே தமிழக அரசியல் குறித்தும் Tamil Cinema குறித்தும் ஆவேச கருத்துக்களை சமூக வலைத்தளங்கள் மூலமும் பேட்டிகளின் மூலமும் கூறி வந்த நடிகை Kasthuri சமீபத்தில் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் விடுதலை புலிகளுக்கு துரோகம் செய்த Karuna என்னை வச்சிருந்தார் அப்படின்னு ஒரு பத்திரிகை எழுதியது. அதற்கு ஏதாவது ஒரு சின்ன ஆதாரமாவது உண்டா? எதை வைத்து அந்த பத்திரிகை என்னை பற்றி அசிங்கமாக எழுதியது என ஆவேசமடைந்தார். மேலும் என்னை சரக்கு, ஐட்டம், வேசி, விபச்சாரி, நீ Sathyaraj கிட்ட அல்வா வாங்கினவள் தானே, நீ எல்லாம் அரசியல் பேச வந்துட்டியா என்று ஒரு சிலர் என்னை பற்றி சமூக வலைத்தளங்களில் அசிங்கமாக எழுதுகின்றனர் என்று தெரிவித்ததோடு இதுவரை என்னை யாரும் வச்சிக்கல என்று அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டுள்ளார் Kasthuri. நன்றி.